பிளமா பேசுது ஆயா அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. தான் நான் இப்போ மொல்லமாக சொல்கிறேன். அடுப்பத்தாச்சாச்சு. நம்ம வீடியோவில் இன்னைக்கு சாம்பார் பொடி செய்கிறேன். எண்ணெய் தரேன். கொஞ்சம் கொஞ்சம் தான் ஊற்ற வேணும் எண்ணெய். முப்பது மிளகாய் போட்டுக்கலாம். நல்ல மிளகாய் உருண்டு வரணும், தேயாத வறுத்துக்கணும். ஆ மிளகாய் ஏற்பட்டு போச்சு. பத்து கூணு கொத்தமல்லி. ஆ அதுக்கு கொஞ்சம் தான் எண்ணெய். ஆ போதுமான கருவேப்பிலை. ஆ வறுத்த வச்ச மிளகாயை இதுலேயே கொட்டி ஒரு தொலா தொலை வைக்கலாம். அப்போ தான் மொறு மொறுன்னு ஆகிடும். ஆ இப்படி மொறு மொறுன்னு ஆகணும். கடலை பருப்பு நாலு கூணு கருவாத செவ நல்ல செவக்குட்டு வறுத்துக்கணும். துவரம் பருப்பு நாலு கூணு போட்டுக்கலாம். தா இதே மாதிரி தான் செவக்க வறுத்துக்கணும். பெருங்காயம் ரெண்டு கட்டி. தா நல்லா பொரி வேணும். ஆ பெருங்காயம் பொரிஞ்சிக்கிடுச்சு. தா நாலு கூணு உளுந்து பருப்பு எல்லாமே கருவாத வறுக்கணும். பொட்டாட்டு தான் எண்ணெய் ஊற்றணும். நாலு கூணு அரிசி கொட்டுறேன். அரிசி நல்லா பொறி விட்டு தான் எடுக்கணும். அரிசி வந்து சிவக்க வறுத்துக்கணும். ஆ வறுபட்டு போச்சு. ரெண்டு கூணு ரெண்டு கூணு மிளகு கொட்டுறேன். அது நல்லா மொ மிளகு நல்லா பொரியணும். ஆ பொரிஞ்சு விழுது பாரு, எடுத்து கொட்டிட்டேன். ரெண்டு கூணு சீரகம்.
சீரகம் பொரிஞ்சு பொரிஞ்சு தான் எடுத்து கொட்டுறேன். அது நல்லா மணக்குது பாரு. வெந்தயம் ரெண்டு ஸ்பூன் கொட்டுறேன். ஆ நல்லா செவக்க வறுத்துக்கலாம். ஆ இது மாதிரி செக்கில் கொட்டி இடிச்சு பவுடர் பண்ணிக்க வேண்டியதான். இடிச்சாயே அந்த உலக்கி எடுத்துக்கிட்டு வா, ரெண்டு பேரும் இடிக்கலாம். நடுக்கு தாய்க்க ஆரம்பிட்டு அம்மா போகிறாளா
ம் போயிட்டேன். இன்னொரு தரம் போடுறியா மணி?
அதுன்னு கேட்கு.
வே- வேண்டாமா?
சரி, எடுத்த கண்ணு இன்னொரு தரம் போடுறாங்க. கொஞ்சம் தானே இருக்குது, நாலு சாரி காய்ச்சிக்கிறது.
போ போ போட்டு காய்ச்சிக்கலாம்.
ஆ போட்டு காய்ச்சிக்கலாம்ல. போடு. சாம்பார் பொடி ரெடி. வாங்க பார்க்கலாம். இப்படி நாமளா கையால் செஞ்சு சாப்பிட்டா ருசி நல்லா இருக்கு, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும்.